ஓட்டாளிகள் கவனத்திற்கு பனியனை போடு. கையகல ரோடு, சின்ன ரோடு. யாரு இறங்கி பறிச்சு வாழ எடுத்து பறிச்சு அப்படின்னா மறிக்க கூடாது. கமிட்டி இங்க இருக்கு, பரிசு இல்ல, அதை பாத்துக்க.
டேய் டேய் ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க. பாரு, தெரியல
பத்து வந்துச்சாப்பா சந்தனம் போன் போடுப்பா. புற மாதிரி வெயிட்டிங் இருக்குல்ல.
தம்பி, சைக்கிள் எடுத்துட்டு போயிருங்க.
இப்ப முயல் சுற்றுல தர்மாவரி சந்தனம் கறிக்கடை மாடு மட்டுமே வரணும். வேகமா வந்துச்சுன்னா கூட்டிடலாம். தர்மாவரியை சேர்ந்த சந்தனம் கறிக்கடை மாட்டுக்காரர் உடனடியாக மாடை கொண்டு வருவோம். விழா கமிட்டியில டி ஷர்ட் கொடுக்குறவங்க ப்ராப்பரா கரெக்டா கொடுத்துருங்க. டி ஷர்ட் கொடுத்தோன்னே மாட்டுக்காரங்களும் கண்டிப்பா போட்டுக்கோங்க. அப்பனாத்தே மைக்கிலே அனௌன்ஸ் பண்ணுவாங்களாம்.
சார் கேமரா, ரெண்டு கேமரா
முக்கிய அறிவிப்பு, டூ வீலர்கள் யாரும் மாட்டிற்கு பின்னாடி.
அங்கவர் வண்ணத்தில் பந்தய கலா ரசிக பெருமக்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் ஆரம்பிச்சிருச்சு. போலாப்பா தம்பி, போ.
ஸ்லோவா போய்க்க, ஸ்லோவா போய்.
அமைஞ்சிட்டியா? அமைஞ்சிட்டியா? போ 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 போ.
வா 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 வந்துரு.
மாடு விட்டாச்சு. பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கேஎம்பட்டி, இரண்டாவதாக கேஎம்பட்டி, மூன்றாவதாக சிறை பாறை, நான்காவதாக சின்னமனூர், ஐந்தாவதாக கூடலூர். பதினைந்து வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, பதினைந்து வண்டிகள். அந்த மாதிரி சின்ன ரோடுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்காம மாடு இறங்கி மறிக்காம மாடு ஓட்டுங்க. மெல்ல பாப்பா, லேசா ஸ்லோ போ.
ஸ்லோ
மைக்கை கேட்டு ஓட்டியா தம்பி, அவசரப்படாத, பதட்டப்படாத. என்ன மைக்கை கேட்டு மாடு ஓட்டு, வண்டி ஓட்டு, அப்படியே பொறுப்பா போயிட்டாரு. வளவு இளவு வேக தடைனா நீயா ஓட்டி வச்சுக்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பவருக்கு கேஎம்பட்டியா, கேஎம்பட்டியா, சின்னமனூரா, கூடலூரா? கடுமையான போராட்டம். சந்தேனா சிவாவா?
ஸ்லோ ஸ்லோவா போ.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கேஎம்பட்டி மலை அஜித் பிரதான், காவல்துறை ஆதி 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 விக்ரம் காவல்துறை இணைந்து முதலாவதாக. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது அஜித் வராப்ல. அஜித் தானே, ஜெயம்பட்டி அஜித்தா.
இல்லையா புள்ள சந்திரன். அதே சிவா இடி சிவாவுக்கு பதிலாக சந்திரன் ஓட்டுறாப்புல. கடுமையான போராட்டம். அதே சந்திரன் ஓட்டுறதே இதுன்றேன். அதே சிவன் அதே சிவனுக்கு பதிலாக ஓட்டுறாப்புல. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அஜிதா ஜெயம்பட்டி சிவாவா கே கே பட்டி சந்திரனா.
ஸ்லோ.
இதுதான் சந்திரன் ஓட்டுறானா? இப்ப மொத வச்சு போட்டுறேன். சிவன் எங்க வர்றேன்? பின்னாடி வர்றேன். சிவா ஜெயம்பட்டி சிவா.
வாய்ப்பே இல்லை.
ஆ
ம், அகலமான பாதை இருந்தால் வந்தால் நிற்கலாம்.
அப்படியே சிவா அங்கே இருக்கு தவறு சிவா.
ஓரமாக போட்டு
ஆ அப்படியா? மாடு தெரியுமா? மெல்ல போப்பா, ஏ மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போ. முதலாவதாக ஜெயம்பட்டி ஒச்சாத்தேவர் நினைவாக பிரதேஸ்வரன் பிரபு இணைந்த. இரண்டாவதாக ஜெயம்பட்டி மலை அஜயன் பிரதான் சிவா ஆதி விக்ரம் காவல்துறை இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அதே மாதிரி போயிட்டாரு, அதே மாதிரி போயிட்டாரு, அப்படியே ஸ்லோவாவே போயிட்டாரு. அந்த சிவன் ஓட்டி வந்து ரெண்டாவது வந்தாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அந்த அந்த செவலை மயிலை நம்பரை நான் வரேன். பன்னிரண்டு போட்டிருக்க நம்பர் ரெண்டா ஒன்னா.
ஓடு.
கடுமையான போராட்டம். போடுவா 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 லேசா போய்யா. எது போகுது முன்னாடியா? அதான் சிவன் ஓட்டுறதா?
ம்,
சிவனு கோயில்புற வேலை பரவ இருக்கானே. ஆ கடுமையான
ஓட்டு ஓட்டு ஓட்டு
உங்கள் இடத்தை பிடிப்பதற்கு
ஸ்லோ ஸ்லோ, அப்படியே போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பிரகதீஸ்வரன் முதலாவதாக பிரபு இணைந்து முதலாவதாக. ஓகே, மெல்ல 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 லெப்ட்ல வச்சுக்கிட்டு சைடு மிரர் இருக்குல்ல, பாத்துக்க. பாத்துக்கிட்டு அப்படியே அந்த லைட்டை பாத்துக்க. லைட்டு ஒரு லைட்டை வந்து அதை பாத்துக்க.
ஓட்டு ஓட்டு அப்படியே பின்னாடியே வச்சு போங்க. நட் ரோடு.
போய் திருப்பிங்க. இடம் ஓட இடம் இருந்தாலும் திருப்பிங்க, ஓட இடம் இருந்தாலும் திருப்பிங்க. இல்லைன்னா போய் டிராக்டர் சித்திரம் வந்தா
ஏறி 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 ஏறியா.
பிரபு இணைந்த அப்படியே திருப்பி திரும்ப திரும்ப மூணு வண்டி போனாலே அப்படியே போயிரு. ஆ, அப்படியே போயிடா. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கே எம் பட்டி மலை அஜயன் பிரதார்ஸ்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
போயிட்டாரு போயிட்டாரு. எதுக்கு வர்ற மாட்டை பார்த்துட்டு
ஏய்
எதுக்கு வண்டிப்பா சிவன், எதுக்கு வண்டி?
போயிட்டாரு. எதுக்கு வண்டி? சிவா சந்திரன் சிவன் எதுக்கு வண்டி?
ஒச்சாத்தவர் பிரதீஸ்வரன் அந்த மாடு பாசு மொத மாடு பிரதீஸ்வரன்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எல்லா மாட்டுல ஓடியார்கள் நில்லு, போது. எல்லா மாட்டுல ஓடியார்கள் நில்லு.
ரெண்டாம் வர்றதியா அந்த மாடு அவங்கிட்ட சொல்லிவிடு.
சிவன் மாட்டுல ஓடியார்கள் நில்லு. ஆ தம்பி, டேய், சந்திர மாட்டுல போட்டுப்பா, போட்டுப்பா, லேசா போட்டுப்பா, லேசா போட்டு சந்திர மாட்டுல ஓடியார்கள் நில்றா. டேய், அவன் உள்ளாடி வர்றா, நீ ஏன்டா ஓடியாரு? அட்றா அவனா நின்றா, அவன் வர்றான்ல. முதலாவதாக கே எம் பட்டி மலை அஜித் பிரதான் ஆதி ஆதி விக்ரம் காவல்துறை இணைந்து.
ஒச்சாத்தவர் ரெண்டா ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் சொல்லு. ரெண்டாம் நம்பரு
ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர்.
அந்த வாரு ரெண்டாவது மாட்டை வாங்கி சும்மா இருக்கணும், என்ன தேய்ச்சி சொல்லிக்கிட்டு இருக்க.
என்ன வாங்குற?
நம்பர் என்னையா சிவா?
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ரெண்டு.
ஸ்லோ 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 பாஸ் நீ.
அப்படி சொல்ல அவன் மொத வண்டி சந்திர பூட்டிக்கிட்டு இருக்கேன், மொத மாடுறானா நீ இதை வாத்தி இதை வாத்தி இதை வாத்திட்டு இருக்க.
ஏய் ஸ்லோ பாஸு,
அதை மிரட்டாத எப்படியா?
ஸ்லோ பண்ணிக்க பாஸு.
முதலாவதாக கேயப்பட்டி பிரகதீஸ்வரன்,
Slow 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 slow.
இரண்டாவதாக மலையஜித் பிரதாஸ் ஆதி விக்ரம் காவல்துறை இணைந்த இரண்டாவதாக. மூன்றாவதாக பூச்சிபுரம் வேட்டை பிரதாஸ்.
ஒதுங்க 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 ஒதுங்க.
சும்மா ஏச்ச தள்ளிக்கோ, ஏச்சா தள்ளு, ஏச்சா தள்ளு, ஆப் தள்ளு, ஏச்சா தள்ளு.
வீடியோ பைக் தவிர மத்த பைக் வராதீங்க.
இது எதுக்கு அப்போ?
யாரு நல்லா நடந்துகிட்டு இருக்கு பந்தயம். முதலாவது முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் பிரகதீஸ்வரன் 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 பிரபு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதிய.
இதை ஐயா பொண்ணு அவசரம் இல்லை.
ஆதி ஆதி விட்டுப்பா, விட்டு விட்டு ஆதி.
ஏய் ஏய் நிப்பாட்றா நிப்பாட்றா நில்றா.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கே எம் பட்டி சிவாவா கே கே பட்டி சந்திரனா? முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கே எம் பட்டி கே எம் பட்டி ஒச்சா தேவர் நினைவாக பிரகதீஸ்வரன் பிரபு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக கே எம் பட்டி மலை அஜய் பிரதார் ஆதி விக்ரம் காவல்துறை இணைந்த குச்சனூர் பி எஸ் பி பிரதர்ஸ் இணைந்து. நின்றா பன்னீர் தெளிக்கிறவனே நின்றா. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக புதிபுரம் புதிபுரம் வேங்கை பிரதார். மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கேஎம்பட்டி கேஎம்பட்டி ஒச்சா தேவர் நினைவாக ஒச்சா தேவர் நினைவாக பிரகதீஸ்வரன் பிரபு இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா. இரண்டாவதாக கேஎம்பட்டி மலை அஜித் பிரதாஸ் மலை அஜித் பிரதாஸ் ஆதி விக்ரம் காவல்துறை ஆதி விக்ரம் காவல்துறை பி எஸ் பி பிரதர் குச்சனூர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன். மூன்றாவதாக பூதிபுரம் வேங்கை பிரதாஸ் பூதிபுரம் வேங்கை பிரதாஸ். மாடு மாறையில இறங்கி கிறங்கி மறிக்க கூடாது. இறங்கி மறிக்காம மாடு ஓட்டுங்க.
முதலாவதாக ஒச்சா தேவர் நினைவாக பிரகதீஸ்வரன் பிரபு இணைந்து முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் சிவா. இரண்டாவதாக மலை அஜித் பிரதர்ஸ், மலை அஜித் பிரதர்ஸ் கே எம் பட்டி ஆதி விக்ரம் காவல்துறை பி எஸ் பி பிரதர்ஸ் குஞ்சனூர்.
ஏய் ஏய், நிப்பாட்டுப்பா நிப்பாட்டுப்பா நிப்பாட்டுப்பா.
மூன்று வண்டிகள் தனியா நாங்க பார்த்த வரைக்கும். மூன்றாவதாக புலிபுரம் தேங்காய் பிரதாஸ், தேங்காய் பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தன்னைக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கே எம் பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஒச்சாத்தேவர் நினைவாக பிரகதீஸ்வரன் பிரபு இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கே எம் பட்டி. இரண்டாவதாக மலை அஜித் பிரதாஸ், மலை அஜித் பிரதாஸ் காவல்துறை ஆதி விக்ரம் பிஎஸ்பி உள்ள போயிரு, அப்படியே உள்ள போயிரு. பிஎஸ்பி குஞ்சனூர் பிரதாஸ் இணைந்து மறிக்காம இறங்கி மறிக்காம
போ வாசு கோர்ட்டுக்கு நேரா போயிட வேண்டியதானே வாசு. ஆமா, ஒச்சாத்தவர் கேஎம்பிட்டி பிரதீஸ்வரன். ஐயாப்பா.
இரண்டாவது வண்டி தாடிந்துறை வாசகன், மூன்றாவது வண்டி சின்ன பாண்டே, மூன்றாவது நபராக திரைப்பாறை.